பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று இரண்டு விஷயம். ஒன்று, குளிக்கை குளிக்கையில் எவ்வாறு குளிக்க குளிக்க வேண்டும் என்பதும், தண்ணீரை தண்ணீரை எவ்வாறு குடிக்க வேண்டும் என்பது பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள், அதை நாம் நிச்சயம் பேண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த விஷயத்தை இங்கே பகிரலாம். உடலில் உள்ள ஒவ்வொரு உரோமத்திற்கும் கீழ் அசுத்தம் உள்ளது. எனவே நீங்கள் உரோமங்களை கழுவுங்கள், உடலையும் நன்கு சுத்தம் செய்யுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் திர்மிதியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். குளிக்கும்போது உடல் முழுவதும் நனைய நனையுமாறு தண்ணீர் செலுத்துவது பர்லாகும். அதிலும் குறிப்பாக தலைமுடி, தாடி ஆகியவற்றை வேர் பகுதியில் தண்ணீர் விட்டு தேய்த்து குளிக்கவும். பெண்கள் தமது தலைமுடியை விரித்து தண்ணீரை ஊற்றி தேய்த்து கழுவ வேண்டும். இது ஒரு பர்லான விஷயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் தண்ணீரை நின்று குடிப்பது ஊறு விளைவிக்கும் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி வழி மரு மருத்துவமாக நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு மாஜாவிலே இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பது இரைப்பையை பாதிக்கும். எனவே அந்த பழக்கத்தை நாம் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்னெல்லாம் ஏவி இருக்கிறார்களோ அதை நாம் நிச்சயம் நிறைவேற்றும். அது மட்டுமல்ல, இந்த சிறு சிறு விஷயங்கள், இந்த விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்களை நாம் அசட்டையாக இருந்து விடக்கூடாது. அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகள், சுன்னத்தான சொல்லை நாம் நிச்சயம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றி வெற்றியை தரும். எனவே இந்த மா இது போல சாதாரண விஷயமாக நினைத்து கொண்டு நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். எனவே தான் நான் குடும்பத்தாரிடம் பகிரும்படி உங்களை உங்களை வேண்டுகிறேன். அவர்களும் உங்களை உங்களைப் போல் அவர்கள் பின்பற்ற வேண்டும். உங்களை நீங்கள் உங்கள் சொற்படி அவர்களை அவர்களை இந்த விளக்கத்தை நன்றாக எடுத்துரைத்து அதனால் என்ன பாதிப்பு உண்டாகும் என்பதையெல்லாம் கூறி அவர்களை இவ்வாறே குளிக்கச் செய்யுங்கள் அல்லது மேலும் தண்ணீரை குடிக்கச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.